சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
பரப்பப்பட்டது. அதற்கு நாம் தமிழர் கட்சி முன்பை விட கோவை மண்ணில் மிக வீரியமாக பெரிதாக வளர்ந்து நிற்கிறது. சென்ற பாராளுமன்ற தேர்தலாகட்டும், அதற்கு முன்பாக நடந்த சட்டமன்ற தேர்தலாகட்டும், ஒவ்வொரு முறையும் அதிகப்படியான சதவீதத்தை எட்டி கொண்டிருக்கிறது. இதை பொறுக்க முடியாத சில களவாளிகளால் தவறான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி கலைக்கப்படுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி போட்டு சொல்லி தவறான செய்தியை பரப்புறாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்க தான் நம்ம இந்த நாம் தமிழர் கட்சியுடைய வடக்கு மாவட்ட முக்கிய பொறுப்பாளர்களாக வந்திருக்கோம்.
இப்போ யாருமே பரப்பலை. அந்த கட்சியில் இருக்கிறவங்க சொல்லக்கூடிய தகவலை தான் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய தகவல்களை எப்படி செய்தியாளர்களாக செய்தி சேகரிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு கட்சி நிர்வாகிகள் சொல்லக்கூடிய தகவல்களை செய்தி சேகரித்து அது ஒளிபரப்புறோம்.
நீங்கள் இப்போ பார்க்குற நிர்வாகிகளை நிறைய பேர் பத்திரிகையாளருக்கு தெரியும். நீங்கள் நேற்று சொன்ன நிர்வாகிகள் வந்து ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டத்தில் ஏதோ பார்த்துருக்கீங்களா? இருக்கலாம். ஆன்லைனில் கார்டு வாங்கிக்கலாம், வச்சுக்கலாம், முடிச்சுக்கலாம்.
அப்போ அவர் மாவட்ட செயலாளர் இல்லைங்கிறீங்களா?
மாவட்ட செயலாளர் அண்ணன் 2021 தேர்தல் முடிவு கலைக்கப்பட்டிருக்கு. இந்த பொறுப்புகள் எல்லாமே கலைக்கப்பட்டிருக்கு. கலைக்கப்பட்டு மண்டல செயலாளர் மட்டும்தான் இருக்காங்க. பொறுப்புகள், நிர்வாக பொறுப்புகள் புதுசாக போட்டு அண்ணன் ஒவ்வொரு மாவட்டம் சுற்றுப்பயணம் வந்து போட்டுட்டு இருக்காரு, நிர்வாகிகள்லாம் போட்டுட்டு இருக்காரு.
21ல இருந்து 3 ஆண்டுகளாக வந்து பதவி இல்லாம தான் இருந்திருக்காங்க.
என்னம்மா?
3 ஆண்டுகளாக யாருமே பதவியில இல்லை அப்படின்றீங்களா?
ஆமா, தலைமை மண்டல செயலாளர் தலைமையில நம்ம அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். நிர்வாகி ஏற்கனவே போட்ட நிர்வாகிகளோட மறைமுக நிர்வாகிகளை வச்சு நாங்கள் அந்த வேலையை செஞ்சு கட்டமைப்பு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஏன்னா அந்த 3 ஆண்டுகளாக வந்து பல முறை வந்து கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கோயம்புத்தூர் வந்திருக்காரு. அப்போ வந்து கூட்டம் போட்டிருக்காரு, நிர்வாகிகள் கூட்டம் போட்டிருக்காரு, அதுல எல்லாரும் கலந்துருக்காங்க.
நிர்வாகிகள் கூட்டம்லாம் போடலை, பொதுக்கூட்டமும் போட்டிருக்காரு. உங்களுக்கு தெரியுமில்ல, இல்லை நாங்கள் விடுங்க, பத்திரிகையாளருக்கு தெரியுமில்ல, மாவட்ட செயலாளர் என்ன
இதுக்கு பின்னணியில யார் செயல்படுறதா நினைக்கிறீங்க? எதுக்காக அவங்க இப்படி அபாண்டமா குற்றச்சாட்டு வச்சு வெளியே போகணும்?
அவங்க குற்றச்சாட்டு என்ன வச்சாங்க சொல்லுங்க.
அவர் வந்து பொறுப்புல இருக்காரா இல்லையா? அவர் வந்து வடக்கு மாவட்ட செயலாளர் அப்படின்றதுல தான் நேற்று வந்திருந்தாங்க. வடக்கு மாவட்ட செயலாளர் மகளிர் அணி.
அவரே நான் எந்த பொறுப்புல இல்லைன்னு சொல்லி போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவரே செய்தி போட்டு வெளியேறிட்டார். எங்களுடைய பகுதி குழுவே வெளியேறிட்டார்.
சரி, இதை கூண்டோட வெளியேறிய நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி அந்த எத்தனை பேர் அப்படி வெளியே போயிருக்கிறதா உங்களுக்கு ஒரு தகவல்?
அதை நீங்க வந்து உறுதிப்படுத்திக்கணும்ல.
எல்லாருமே வெளியேற்றப்பட்டவங்களா, ஆல்ரெடி உறுப்பினராக இருந்தவங்களா, கட்சி பொறுப்புல இருந்தவங்க வெளியே போயிருக்காங்களா?
நீங்க சொல்லக்கூடிய செய்தி ஒளிபரப்புறது பத்திரிகையாளர்களுடைய கடமையா அல்லது அவமானமா? அதை ஃபர்ஸ்ட் நீங்க அதை தெளிவுபடுத்துங்க. ஃபர்ஸ்ட் நீங்க அதை தெளிவுபடுத்துங்க, அதுக்கப்புறம் செய்தி சேகரிச்சுக்கலாம். என்னப்பா ஃபர்ஸ்ட் உங்களுடைய செய்திகளை பத்திரிகையாளர்கள் செய்தி சேகரிக்கிறது கடமையா அவமானமா?
சொல்லுங்க சொல்லுங்க. கடமை.
அப்புறம் சகோதரி வந்து அவமானங்கிறாங்க.
கூண்டோடு வெளியேற்றம்னு போடுறதுதான் வந்து அதுதான் வந்து தவறுங்கிறோம்.
அவர்
இல்ல, அவர் மாவட்ட செயலாளர்னு சொல்லி தான் பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க.
செயலாளராகவும்
உறுதிப்படுத்திக்கலாம்ல. இப்ப மகாபன தொடர்ச்சியா இருக்கிறாங்க, நான் களத்துல இருக்கிறேன்.
அதை நீங்க தான் உறுதிப்படுத்தணும். அது எங்க வேலை கிடையாது.
இந்த மாதிரி சொல்றாங்களே
சகோதரி, அது எங்க வேலை கிடையாது. அதை நீங்க தான் வந்து உறுதிப்படுத்தணும்.
4 பேர் போனதா கூண்டோட வெளியேற்றம்ங்கிறது வந்து எப்படி ஒத்துக்கிறது?
அக்கா, நீங்க தான் அதை உறுதிப்படுத்தணும். நீங்க வந்து அப்படி ஆகுமா?
நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்கன்னு சீமான்ட்ட உறுதிப்படுத்தணுமா? நாங்க
நீங்க வந்து இப்ப புகார் அளிக்க தயாரா இருக்கீங்களா?
முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒருங்கிணைப்பாளர்கிட்ட பேசணும்.
நீங்க வந்து இப்ப புகார் அளிக்க தயாரா இருக்கீங்களா?
யார் பேசுறீங்க சொல்லுங்க.
இப்ப நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க? இப்ப வந்து என்ன பொறுப்புல இருக்கீங்க?
மண்டல பொறுப்பாளர்.
அது யார்
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா
அண்ணன் கொடுத்த பொறுப்பு.
அது எப்படி உறுதிப்படுத்துறது?
இல்ல உறுதிப்படுத்தல. தொடர்ச்சியா நீங்க களத்துல நீங்க பாத்திருக்கீங்க. இல்ல இருமா, யார் பேசாதீங்கம்மா. தொடர்ச்சியா நீங்க களத்துல பாத்திருக்கீங்க, பத்திரிகையாளர் தெரியும். நேற்று நீங்களும் ரெண்டு மூணு பத்திரிகை அழைச்சு பேசுனீங்க, உங்களுக்கு தெரியும் களத்துல யார் நிற்கிறான்ட்டு. நான் உங்களுக்கு மண்டல செயலாளர் இல்லைன்னு சொன்னா கூட உங்களுக்கு தெரியும் களத்துல தொடர்ச்சியா யார் நிற்கிறான்ட்டு. இந்த பொண்ணையும் தெரியும், எல்லாருமே இந்த நிர்வாகிகள்லாம் தெரியும் களத்துல. இது நாங்கள் யாரும் போய் சொல்ல வேண்டியதில்லை.
இல்ல, ஏன்னா இப்ப இந்த 21ல இருந்து எந்த பொறுப்புலையுமே யாருமே இல்ல, கட்சி பொறுப்புகள் எல்லாமே கலைக்கப்பட்டதுன்னு சொன்னீங்க. இப்ப நீங்க பொறுப்புல இருக்கிறீங்க. இப்ப மாவட்ட செயலாளரா நேற்று செய்தியாளர் சந்திச்சவர் வந்து பொறுப்புல இல்ல அப்படின்றீங்க, அது எப்படி?
ஏன் நீங்க புகார் அளிக்க விரும்பல?
கட்சியில வந்து கட்சி மறுகட்டமைப்புக்கு
உள்ளாக்கப்படுது.
ஒரு சட்டமன்ற தொகுதியை 10 10 வார்டுகள் 10 10 பூத்துகளாக அண்ணன் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதின்னு உங்களுக்கு ஒரு யூனிட் இருக்கும். ஆனா ஒரு தொகுதிக்குள்ள, ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ள 10 தொகுதி அண்ணன் பிரிச்சிட்டு இருக்காரு. அந்த ஸ்ட்ரக்சரல் ரீஆர்கனைசேஷன் மறு உட்கட்டமைப்பு போய்கிட்டு இருக்கு கட்சிக்குள்ள. அது வந்ததுக்கு அப்புறம் ஒரு புது எழுச்சியோட திரும்ப வரும். அந்த ஆர்கனைசேஷன் போயிட்டு இருக்கிற வேலையில தான் அண்ணன் சொன்ன மாதிரி வந்து நிறைய மண்டல செயலாளர் அண்ணன் இருக்கிறாங்க. எல்லா இடங்கள்லயும் வந்து மண்டல செயலாளர் இருக்காங்க. 40 நாடாளுமன்ற தொகுதி இருக்குன்னா 40 மண்டல செயலாளர் கட்சியில இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு கீழே கட்சி வந்து மறு உட்கட்டமைப்புக்கு உள்ளாயிடுச்சு, சரிங்களா? அதுல வந்து எந்த பொறுப்பும் கிடையாது, மாவட்ட பொறுப்பும் எதுவுமே கிடையாது. அவங்க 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 வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
சார், அவங்க உங்க கட்சிக்காரங்க தானே சார்?
அவங்க கட்சிக்காரங்க
கட்சியில இருந்து விலகிட்டாங்க. அவங்க விலகும் போது என்ன சொன்னாங்கன்னா, சீமான் அவர்களுடைய பேச்சு வந்து எங்களுக்கு பிடிக்கல, அவர் வந்து அருந்ததியர் எல்லாம் தவறா பேசினாரு, பிளவு உண்டாக்குற மாதிரி பேசுறாரு, அப்ப நாங்க வந்து மக்களை அணுக முடியல.
அதே மாதிரி தென் மாவட்டங்கள் தான் ஒரே இதுல வந்து ஜாதி பிரிவினை உருவாக்குற விதமா பேசுறாரு, அவருடைய
அதாவது தவறான கருத்து. அண்ணன் பேசுன பேச்சுக்கு வழக்கு போட்டிருக்காங்க, வழக்கு நீதிமன்றம் இருக்குது. அதுக்கு அண்ணன் விளக்கங்கள் நிறைய முறை கொடுத்துட்டாரு, வரலாற்று ரீதியான சான்றுகளும் கொடுத்துட்டாரு. ஆனால் அதை சம்பந்தம் நம்ம பேச வேண்டியதில்லை. அவருக்கு அந்த விடயம் பிடிக்கலங்கிறது அது பிடிக்கலன்னு சொல்லி விலகி இருக்கலாம். போனவரை பற்றி நாங்கள் கவலைப்படலைங்க. என்ன இங்கே சிக்கல்னா, நாங்கள் கூண்டோட போயிட்டோம்னு சொன்னார் பார்த்தீங்கன்னா, அதுதான் சிக்கல். இங்கே நாம் தமிழர் கட்சி இருக்குது, இதே மாதிரி கோவை மாவட்டம் வடக்கு மாவட்டம் நாம் தமிழர் கட்சி இருக்குது. உறவு நிறைய பேர் வந்திருக்காங்க. இதை காட்டுறதுக்காக தான் இங்கே வந்தோம்.
ஓகே, இப்போ நாம் தமிழர் கட்சியில மாவட்ட செயலாளர்ல மண்டல செயலாளர்னு உறுதிப்படுத்துறீங்க. அப்போ நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர்னு தன்னை ஒருத்தர் வந்து அடையாளப்படுத்துறாரு. அப்போ உங்க கட்சியின் சார்பாக புகார் அளிக்க வாய்ப்புள்ளதா அவர் மீது?
அண்ணன் அவர்களுடைய வழிகாட்டுதல் நாங்க செய்வோம்.
தலைவர் வழிகாட்டுதல் நான் செய்வேன். அண்ணன் என்ன சொல்றதோ அதை செய்வோம்.
இப்ப இந்த விலகுனவங்க எல்லாருமே வந்து கட்சியில வந்து ஸ்லீப்பர் செல்களா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஆமா, அது அண்ணா சொன்னதுதான். ஸ்லீப்பர் செல் தான்.
ஸ்லீப்பர் செல்ஸ் தான்.
அப்ப இன்னும் அப்ப ஸ்லீப்பர் செல்கள் இருக்காங்க. அப்போ
ஸ்லீப்பர் செல்
நாங்க ஏற்கனவே நிறைய அனுப்பிச்சிருக்கோம், இன்னும் அது
நாங்க பண்ண அனுப்புவோம்.
நேற்று ஒரு மாவட்ட செயலாளர் சொன்னது என்னன்னா, நாங்க இப்போதைக்கு 20 பேர் நாங்க வடக்கு மாவட்டத்துல இருந்து விலகி இருக்கோம். ஒட்டுமொத்த கோவையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலயுமே வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்றாரு. அப்ப எல்லாருமே ஸ்லீப்பர் செல்கள் இன்னும் இருக்காங்கன்றீங்களா?
இல்ல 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 இல்ல, சரியா உங்களுக்கு தெரியும்.
அப்படிலாம் இல்ல.
ஏதோ பத்திரிக்கை உட்காண்டோம் அப்படிங்கிற கேள்வி கேட்கக்கூடாது. அவருக்கு தெரியும் என்ன விஷயம்ட்டு, யார் களமாடிட்டு இருக்காங்க, யார் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதெல்லாம் அவருக்கு தெரியும். அந்த முன்னாடி எல்லா பத்திரிகைகளுக்கும் தெரியும், சரிங்களா? அப்புறம் நீங்கள் ஏதோ ஆர்ப்பாட்டத்திலே பார்த்ததாவது உண்டா? அதை நீங்கள் சொல்லுங்க, அவ்வளோதான். நேர்மையாக பதில் சொல்லுங்க.
இல்ல, இதுல அண்ணா அவர்கள் கூட கேட்டாங்க, அருந்ததியருக்கு வந்து இத்தனை விழுக்காடு அப்படின்னு. அருந்ததிய மக்களும் வந்து மூட்டையிலே அடிமூட்டையா இருக்காங்க, அவங்களும் ஒடுக்கப்படுறாங்க. அவங்களுக்கு கல்வி வேலை வாய்ப்புல உரிய சமூக நீதி வந்து கிடைக்கலதான். அவங்களுக்கு வந்து உள்ஒதுக்கீடு தான் நாங்க எதிர்க்கிறோமே தவிர, அவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அந்த மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு 3 விழுக்காடு 5 விழுக்காடு கூட கொடுங்க, அது தனியா எடுத்து கொடுங்கன்னு தான் சொல்றோமே தவிர, 18 விழுக்காடா இந்திய அரசமைப்பு சட்டம் படி வழங்கியதை அவங்கள மாதிரியே இருக்கக்கூடிய பறையர் சமூக மக்கள், பள்ளர் சமூக மக்களுக்கு ஆனா இடஒதுக்கீடு வந்து எடுத்து கொடுக்காதீங்க, தனி ஒதுக்கீடா கொடுங்கன்னு தான் சொல்றாங்க. இதுல வந்து உறவுகள் வந்து தெளிவுபடுத்திக்கணும்.
நீங்க இதை சொல்ல விரும்புறது என்ன?
நாங்கள் சொல்ல விரும்புவது, நாம் தமிழர் கட்சி கோவை மாவட்டத்தில் மிகப்பெரிய வலிமையாக இருக்குது, வலுவாக இருக்குது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகள், கட்டமைப்பு வேலைகள் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்குது. மிக நம்ம அதிக சதவீதம் வந்து ஒரு வாக்கு சதவீதம் அதிகப்படுத்தி போயிட்டு இருக்குது. நாம் தமிழர் இன்னும் பலமாக இருக்குன்னு சொல்றதுக்காக தான்.
அவருடைய
ஆனால் இப்போ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறிட்டே இருக்காங்கன்ட்டு பல மாவட்டத்துலேருந்து செய்திகள் வந்துட்டே இருக்குன்னா, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங்கில் இருந்தவங்களா இல்லை உறுப்பினர் பதவியில் மட்டும் இருந்தவங்களா இப்படி அவங்க?
விலகியவர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்புறோம், அவ்வளவுதான்.
அதாவது அண்ணன் சீமானுடைய தொடர்ச்சியாக அண்ணன் தமிழக அரசியலில் மிகவும் பேசப்படும் பொருளாக இருக்கார். அவருடைய கொள்கைகள், எங்கள் கட்சியுடைய கொள்கைகள் அதை பிடிச்சு போய் இன்னும் நிறையா உறவுகள் 2010லேருந்து இருக்கிற உறவுகள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. யாரும் விலகலை போகலை, இருக்காங்க.
இல்லை,
இடையில் வந்தவர்கள் இடையில் சென்றார்கள்.
இதுக்கு பின்னாடி யார் தூண்டி விட்டுட்டு இருக்கிறாங்க, எந்த நோக்கத்திற்காக இந்த நாம் தமிழர் கட்சியை சிதைக்கணும்னு நினைக்கிறாங்களா? அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சக்தி எதுன்னு நீங்க சந்தேகப்படுறீங்க?
அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து மிக நேர்மையாக தமிழகத்தில் களமாடிட்டு இருக்குது. எல்லா விதத்திலும் கார்பரேட்டர்ல இருந்து களமாடுறோம், விவசாயிக்கு ஆதரவாக நம்ம களமாடுறோம். இதெல்லாம் பிடிக்காத சக்திகள், சரிங்களா? இந்த அதை வந்து நாம் தமிழர் கட்சி எப்படியாவது நாம் தமிழ் வென்றுச்சுன்னா அவங்களுக்கு எல்லா வாய்ப்பு பறி போயிடும். அதாவது ஊழல் செய்கிறவங்க எல்லாத்தோடைய வாய்ப்பு பறி போகுங்கிற பயத்தில் தான் நாம் தமிழர் கட்சி எப்படியோ வளர விடாமல் தடுக்கிறாங்க. நான் சீமான் வந்து இன்னும் அண்ணன் சீமான் வந்து இன்னும் இப்போ வரைக்கும் களத்துல இருந்து மக்களோட களத்துல இருந்து மக்களுக்காக பாடுபட்டு இருக்காரு. அதை யாராவது மறுக்க முடியுமா?
இல்ல, கேள்வி கேட்டது
இன்னும் பண்ணிட்டு இருக்காரு.
கண்டிப்பாண்ணா.
என்னன்னா, அதுக்கு பின்னாடி இருக்கும் சக்தி எதுன்னு நீங்க சந்தேகப்படுறீங்க.
சக்தி நிறைய சக்தி இருக்கு, நிறைய சக்தி இருக்கு.
நீங்க சந்தேகப்படுறது எந்த ஒரு கட்சி இதுக்கு பின்னாடி நின்னு இந்த வேலையை செய்யுது அப்படின்னு நீங்க இல்ல.
அப்ப நீங்க ஏதோ ஒரு கட்சின்னு முடிவு பண்றீங்க அப்படியா?
அது
இல்ல
இல்ல,
இந்த கேள்வி
நேத்து
எங்களுக்கு 21 தேர்தல்
அவர்கிட்டயும் நாங்க கேட்டோம்.
அவர் சொல்லும் போது என்ன சொன்னாங்கன்னா, எந்த
முடிஞ்சதுக்கு அப்புறம் 2021 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கட்சியினுடைய மொத்த உறுப்பினர்கள் 5 லட்சம் பேர் இருந்தாங்க.
சகோதரி ஒரு நிமிஷம், இந்த கேள்வி நாங்க அவர்கிட்டயும் கேட்டிருக்கோம், அதனால உங்ககிட்டயும் கேட்கிறோம்.
2024 நாடாளுமன்ற தொகுதி நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் 8 லட்சம் பேர் இருக்காங்க.
நீங்க வந்து
3 ஆண்டுகள் 3 லட்சம் எண்ணிக்கை நாம் தமிழர் கட்சி அதிகப்படுத்திருக்கு.
இல்ல நேத்து
அதனால வந்து ஏன் விலகுறாங்க, எதுக்கு விலகுறாங்க, இதுக்கு பின்னாடி ஒரு சக்தி இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உண்மையிலே 70 ஆண்டுகளுக்கு மேல 75 ஆண்டுகளுக்கு மேல தமிழ்நாட்டுல அரசியல் நடத்திட்டு இருக்கிற பல முறை ஆட்சி அதிகாரத்துல இருந்த திமுக நாம் தமிழர் கட்சி வெளிப்படையா எதுக்குது. அதுக்கு இந்த சில வேலைகள்லாம் இருக்கு. நாங்க அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. எங்களுக்கு ஒரே ஒரு குறிக்கோள், இனத்தின் விடுதலையே இறுதி லட்சியம், இறுதி இலக்கு அப்படின்னு சொல்லி நாங்க போயிட்டு இருக்கோம். அதனால வந்து இது அவர் பண்ணிருப்பாரா இவர் பண்ணிருப்பாரா அப்படின்னா வந்து திமுக நீங்களே சொல்றீங்கல்ல, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முதலமைச்சருக்கான ஆட்சி நிர்வாகத்தை பார்க்கல, ஒட்டு மொத்தமா 2026 தேர்தலுக்கு வந்து நீங்க தயாராகுங்கன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டை இந்த ஆண்டு 2024 மட்டும் 600க்கு மேற்பட்ட படுகொலை நடந்திருக்கா இல்லையா? அவர் ஆட்சி நிர்வாகம் சரியான ஆளா? அவர் ஆட்சி நிர்வாகம் சரியான ஆள் இல்ல. கட்சி திரும்ப 2026 வரணும்னு நினைக்க, திரும்ப ஆட்சி வரணும்னு நினைக்கிறாரு. நாங்க அதுக்கு நாம் தமிழர் கட்சி பெரிய தடையா இருக்கோம், உறுதியா தடையா இருக்கோம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது திமுகவை எதிர்க்கிறதுக்காக இல்ல, திமுகவை இந்த வேரடி மண்ணோடு இந்த தமிழ்நாட்டிலிருந்து ஒழிக்கிறதுக்காக தான் நாங்க நாம் தமிழர் கட்சி திமுக எங்களை எதிர்ப்பது என்பதை நாங்க ரொம்ப வரவேற்கிறோம். எங்களுக்கு மிகப்பெரிய எதிரி, மிகப்பெரிய வில்லன் அவங்கதான். அவங்களை உறுதியா நாங்க எதிர்ப்போம்.
நேற்று தினம் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே இல்லை. எங்களுடைய பிரச்சனைகளை வந்து நாங்க நேரடியா சீமான் கிட்ட எடுத்துட்டு போக முடியறதில்ல. அதனால எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருந்தது. அதே மாதிரி தமிழ் தேசியம்ன்றது வந்து எங்களுடைய கொள்கையா இருந்தது. அதை வந்து இங்க இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியத்தை மக்கள் ஏற்றக்கூடிய ஒரு நிலையில மக்களும் இல்லை, மக்கள் அணுகிறது எங்களுக்கு கூட ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. மக்கள் வந்து எங்களை வந்து அந்நியமா பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தடுக்கான குற்றச்சாட்டுகள் அவங்க வச்சிருந்தாங்க.
அவர் அணுகுமுறையினால தான் போயிட்டாரு.
அவர் சீட்டு கேட்கிறாரு, கொடுக்கல.
அணுகிறவங்களா இருக்காங்க.
1965 மொழிப்போர் போராட்டம் நடந்தது. 100க்கும் மேற்பட்ட உறவுகளை, 100க்கும் மேற்பட்ட உறவுகளை இதே சாலையில, இதே பொள்ளாச்சி சாலையில, மதுக்கரை சாலையில, பொள்ளாச்சியில நூற்றுக்கணக்கானவர்களை இந்திய ராணுவமே வந்து துப்பாக்கியால தொலைச்சு போட்டது உண்மையா இல்லையா? 4 வயசு குழந்தைய, பச்சிளம் குழந்தைய நெத்தி புட்டுல சுட்டது உண்மையா இல்லையா? இங்கதான் தமிழ் தேசியம் வளரணும்.
இது தமிழ் தேசிய மண்ணு. தமிழுக்காக நூற்றுக்கணக்கான பேரை ரத்தத்தோடையும் குருதியோடையும் மண்ணோடு மண்ணாக கலந்த மண்ணு இந்த கொங்கு மண்ணு. இந்த கொங்கு மண்ணு தமிழ் தேசியம் வளராதா? கட்டாயம் வளரும். 2026ல எங்கள் அண்ணன் வகாப் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில், எங்கள் அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையின் பேரில் 2026 மிகப்பெரிய ஒரு வெற்றி நாம் தமிழர் கட்சி கோவை மண்ணு உறுதியா பதிக்கும்.
அதே மாதிரி ஒரு நல்ல வலுவான கட்டமைப்பு எங்க இருக்குதோ அங்க பார்த்து நாங்க போவோம் அப்படின்னாரு. அதே வேளையில வலுவான கட்டமைப்பு வந்து திமுக வந்து வலுவான கட்டமைப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு நேற்று வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. அப்ப திமுக பின்னாடி இருந்து அவங்கள இருக்குதா?
அது அவரே நீங்க கேட்கலாம்.
இல்ல, ஏன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா நீங்க ஒரு மண்டல செயலாளரா இருக்கீங்க, உங்கள்கிட்ட ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்திருக்கலாம்.
அதாவது இந்த பொருளை வேஸ்ட்டுன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அது
நேற்று செய்தியாளர் சந்திப்புக்கு அழைப்பு விடுத்த போய் என்ன கொடுத்துருந்தாங்க தகவல்ல, ஏற்கனவே நாம் தமிழர்லேருந்து வெளியேற்ற ராஜீவ்காந்தி இருக்கார் இல்லையா, அவர் தற்சமயம் திமுக பொறுப்பில் இருக்கார். அவர் தான் இங்கே வந்து செய்தியாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யறதா தகவல் கொடுத்துருந்தாங்க. அதுக்கான ஆதாரம் இருக்கு.
அவங்களா?
ஆமா, அனுப்பியிருந்தாங்க. அதுக்கடுத்து வந்துட்டு அது இல்லைன்னு சொல்லி அழிச்சிட்டு நாம் தமிழர் சார்பில் வடக்கு மண்டலம் சார்பில் செய்தி சந்திப்புன்னு சொன்னாங்க. அப்ப பின்புலத்து திமுக இருக்கிறதா அப்படின்றத
அப்ப நீங்க நினைக்கிறீங்க, எங்களுக்கு தெரியல, இருக்கலாம்.
இல்ல, நாங்க நினைக்கல, நீங்க நினைக்கிறீங்க.
சகோதரி உறுதிப்படுத்திட்டாங்க.
அதை
ராஜீவ்காந்தியால உண்மையிலே இந்த வடக்கு மாவட்ட பொறுப்பாளர்களை வந்து வெளியேற்றுறதுக்கான வேலைகள் இருந்தாலும் அவருக்கு நாங்க பெரிய வாழ்த்துக்களை
ராஜீவ்காந்தி இருந்தப்ப இருந்த கட்டமைப்பு இப்ப இல்ல அப்படிங்கிறாங்க.
மண்ணையும் இந்த மக்களையும் நேசிக்கிற அண்ணன் சீமான் பின்னாடி நாங்கள் கட்டாயம் அணிவகுத்து நிற்போம். நாங்கள் இன்னும் அவரோட நிற்போம். சரிங்களா? ஏன்னா சீமான் மிக நேர்மையாக நிற்கிறார். சரிங்களா? ஆயிரத்தி விமர்சனங்கள் இன்னைக்கு யாரும் எதுக்கு சரியாக செயல்படுறோம்? சீமானை சொல்ல மனசாண்டு சொல்லுங்க, சீமான் மட்டும்தான் பேசுறாரு பண்றாரு. மனசாண்டுக்கு தெரியுமில்ல. பாருங்க, இன்னைக்கு சூலூர் தொகுதியில் சூலூரில் வந்து பெட்ரோல் பாரத் பெட்ரோலோட இது குழாய் பதிக்கிறாங்க. அதுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். அந்த விவசாயிகளை சந்திக்கிறோம். எங்களுக்கு உண்மையாக அந்த அந்த நிகழ்வு தான் இன்றைக்கி வச்சுருந்தோம் சந்திக்கிறது. அதுக்கு முன்னாடி நீங்களே கூண்டோடுனால இங்கே வந்துட்டோம். கூண்டோட
இல்ல, அது மட்டும் இல்ல, அதுல என்ன சிக்கல் அப்படின்னா, அந்த விவசாய நிலம் வழியா எரிவாயு குழாய் வந்து பதிக்கிறாங்க. அந்த விவசாய நிலத்துல நாங்க எதுவும் பயிரும் செய்ய முடியல, அது வேஸ்டாவே போகுது. ஏற்கனவே ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மாதிரி கொச்சின்ல இருந்து இங்க கொண்டு வந்திருக்காங்க. அதுவே தவறு. அதுவே நாங்க பயன்படுத்த முடியாத சூழ்நிலை விவசாயிகள் வந்து இருக்கிறோம். நாங்க திரும்ப திரும்ப வந்து இதே வேலையை வந்து கர்நாடகால இருந்து எரிவாயு குழாயை கொண்டு வரேங்கிறது வந்து மிக மிக தவறு. திமுகவின் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது தொழில்துறைக்காக விவசாய நிலங்களை நாங்கள் கையகப்படுத்த மாட்டோம் என்று சொல்லி ஆட்சி செயற்பாட்டுல கொடுத்துதான் நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. இப்போ தொழில்துறைக்காக விவசாய நிலங்களை இது பண்ணீங்க அப்படின்னா உண்மையிலே சொல்றேன், நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருக்கலாம், ஆனா சாப்பாடு விவசாய நிலத்துல இருந்தா வரணும். அதனால விவசாயிகளை போராட வைக்காதீங்க, அவங்க விவசாயம் தொழில் பார்க்கணும்.
இல்ல இல்ல, நீங்க ரெட்டலைக்கு ஆதரவு கேட்டார் இல்லையா சீமான், அந்த கட்சிக்காரங்க தான் இதை கொண்டு வந்தது. இதுக்கு முன்னாடி ஆட்சி
யாரா வந்தாலும் எங்களுக்கு ரெண்டு தான் ஒண்ணு.
அவங்களே இல்ல, ஒரு கடுமையா இல்ல.
இந்த பைப் குழாய் கட்ட திட்டத்தை
இந்த மாதிரி ஆட்சிக்கு வரும்போது
அப்ப யாரு
அதை நாங்க எதிர்க்கிறோம்ல, எதிர்க்கிறோம்ல.
எதிர்க்கிறோம். ஏங்க, இவருக்கு நல்லா கேட்டுங்க.
இல்ல, தவறான
நீங்க இன்னைக்கு வந்து கொண்டு வர திட்டத்தை வந்து சரியா இருந்தா அண்ணா வந்து சரி தவறா இருந்தா கட்டாயம் எதிர்ப்போம்.
சரின்னு சொல்றோம், பாராட்டுறோம்.
அது யாரா இருந்தாலும் எதிர்ப்போம். அது உங்களுக்கே தெரியும் கள நிலவரம். சரிங்களா? சீமான் அதுக்கெல்லாம் அச்சப்படுற ஆள் கிடையாது, உங்களுக்கு தெரியும் எல்லாத்துக்கும்.
நேற்று தவறான தகவல் கொடுத்த அந்த நிர்வாகிகள் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அவங்க மேல நடவடிக்கை எதுவும்
ஐயோ ஐயா விடுங்க, ஏன் நீங்க
அதுக்கான வச்சிருக்கீங்க.
உங்க கட்சியில் தவறா
உங்களோட நீங்க தவறா போட்டனால
அண்ணா.
தவறா பயன்படுத்துறாரு இல்லையா?
அண்ணா, அதாவது உங்களோட கட்சிக்கு
மாவட்ட செயலாளர்னு சொல்லி தன்னை அடையாளப்படுத்துறாரு.
அது எல்லாம்
அதுக்காக ஒரு நடவடிக்கை நீங்க எடுத்தாதானே ஆகும்.
நாலு பேருக்கு நீங்க கூண்டோட காலி
இல்ல, நீங்க யாரு? ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, அண்ணா, இல்லண்ணா, நீங்க இதே கேள்வி கேட்ட ஒரு கேள்வி, ஐயா நீங்க எத்தனை போராட்டம் பண்ணீங்க, உங்களை பார்த்தே இல்லைன்னு கேட்டிருந்தீங்கன்னா அப்பவே கிளம்பி இருப்பாரு.
இல்ல, இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் கேக்குறது, இது பத்திரிகையாளர் மன்றம். பேட்டிக்கு ஒரு 4 பேர் 5 பேர் தான் வருவாங்க, சரியா?
இல்ல, அது
இப்ப நீங்க வந்து ஒரு ஹால்ல கட்சியினர் எல்லாத்தையும் சேர்த்து நீங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சிருந்தீங்கன்னா
நண்பருங்க, எல்லாம் நண்பருங்க.
அதான் அது வந்து. அப்ப என்ன நான் கேக்குற கேள்வி என்ன, கட்சியினுடைய பதவியை தவறா பயன்படுத்துறாரு, இல்லாத ஒரு பதவியை உருவாக்கி இருக்காரு.
நீங்க நேத்து பத்திரிக்கை வைக்கும் போது போட்டுட்டீங்க. எனக்கு
அப்ப கட்டாயமா நீங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா
இல்ல, அது நாங்க உறுதியா
இல்ல, இல்ல, இல்ல.
இல்ல, அது வந்து கட்சிக்கே ஒரு கெட்ட பெயர் தானுங்க. கட்சியில இல்லாத ஒருத்தர் வந்து நான் கட்சியில இருந்து விலகுறேன் அப்படிங்கும்போது
ஆனா, இங்க இருங்க. இந்த கட்சி வந்து நேர்மையா நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த கட்சியில் யார் தவறு செஞ்சாலும் அண்ணன் வந்து நடவடிக்கை எடுப்பாருங்க, சரிங்களா? அதை பிடிக்காதவங்க இப்ப வெளியேறலாம், சரியா? அதை நான் சரி பண்ணிட்டு வரேன். சரிங்களா?
இப்போ செய்தியாளர் சந்திப்புல இருக்க உட்கார்ந்துருக்கவங்க யாரெல்லாம் கொஞ்சம் அறிமுகப்படுத்திட்டா பரவாயில்ல.
உனக்கு வேணுமா?
இல்ல, எல்லாருமே மொத்தமா.
பொறுப்பாளர் மாநில மண்டல
இவர் இவர் வந்து மாநில மன்ற பொறுப்பாளர், நானும்
பேர் பேர்
பேர்
சுரேஷ்குமார், பொள்ளாச்சி மண்டல பொறுப்பாளர்.
ஏன் அப்துல் வகாப் பாராளுமன்ற பொறுப்பாளர்.
கார்த்திகா, நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர்.
கோவை மண்டல தொழிற்சங்க செயலாளர் கவாஸ்கர்.
கோவை வடக்கு மாவட்டம் கவுண்டம்பாளையம் தொகுதியோட செயலாளர்.
உங்க ஏரியா தானே வந்திருந்தாங்க.
இப்ப கவுண்டமலை தொகுதியிலிருந்து தானே இப்ப வெளியே போனது, வெளியேறியது.
இல்ல, அதாவது வெளில போனவங்க போகட்டுங்க, எங்களுக்கு கவலை கிடையாதுங்க. இப்போ வந்து நீங்க கூண்டோட ஏன் போயிட்டாங்கன்னு ஒரு பதிவு பண்றீங்க, அதான் எங்களோட நாலு பேர் வந்திருக்காங்க.
இல்லைங்க, நேத்து அவங்க சொன்னதை பதிவு பண்றோம். இப்ப நீங்க சொல்றதை நாங்க பதிவு பண்றோம்.
அவரோட பேட்டியில
மகிழ்ச்சி. இல்ல, என்னன்னா கூண்டோட இல்ல, இருப்பா.
ஆனா உங்களோட பதிவுல கூண்டோட
கூண்டோட போகணும்னா அவர் இதே மாதிரி கொண்டு வந்து நிறுத்தி கூண்டோட போகணும்னா நீங்க கூட ஏத்துக்கலாம்.
அதை ஏத்துக்கலாம்.
இல்ல இல்ல இல்ல.
சரிங்களா?
ஐயா, ஒரு 4 பேர் 5 பேர் தான் வருவாங்க.
அதான் அந்த டாபிக் வேற என்ன? மக்களுக்கான அரசியல் நிறைய இருக்கு, மண்ணுக்கான அரசியல் நிறைய இருக்குது. அதை பேசுவோம். வேற ஏதாவது கேள்வி கேளுங்க. அதை பாருங்க, அது சூழல் தொகுதியில பண்றாங்க.
கட்சியிலிருந்து வெளியேறுபவர்களை வந்து மிகுந்த ஆரவாரத்தோட காட்டுறாங்க. இதே போல் நம்ம கூண்டோடு வெளியேற்றது ஆரவாரமா காட்டுறாங்க. இப்ப நம்ம இவ்வளவு கூட்டமா நிக்கிறோம், அதை எடுக்கிறதுக்கு ஒரு சில ஊடகங்கள் தான் வந்திருக்கு. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க செய்தியாளரா இருந்தா கேள்வி.
கட்சி கூட்டத்துல கேட்டு
நான் யூடியூப்ல கேக்குறேங்க.
யூடியூப்ல போய் கேட்டுக்கோங்க. பத்திரிகையாளர் மன்றத்துல நடக்கக்கூடிய ஒரு செய்தி. சார் ஐயா முடிச்சுக்கலாம். அவ்வளோ கேள்விகள் முடிஞ்சு.
தயவு செய்து
கேள்விகள் முடிஞ்சு.
நீங்க செய்தியை போடுங்க, போடாம விட்றாதீங்க.
சரிங்க அண்ணா. அண்ணா அண்ணா இறுதியாக ஒரு கேள்விங்க. இப்போ ராஜீவ்காந்தி அவர்கள் இருந்தப்போ, இந்த மண்டல பொறுப்பாளராக இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருந்த ஒரு வரவேற்பு இப்போ நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இல்லை அப்படின்ட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. நேற்று வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவர். அதை பற்றி நீங்கள் என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
அவர் இருந்தப்போ எத்தனை சதவீதம், இப்ப என்ன எத்தனை சதவீதம், கட்சி வளர்ந்துருக்கா இல்லையா? எல்லாருமே பேசக்கூடாதுண்ணா, அமைதியா இருக்கு.
ஓகே, நன்றி.
ஆனா உண்மையிலுமே எங்க அண்ணன்ட்டு எல்லாருமே நெருங்கலாம், பேசலாம். ஆனா முதல்வர் ஸ்டாலின்டையோ ஐயா எடப்பாடியோ பேச முடியுமா? சரி மண்ணுக்கான ஒரு நல்ல தலைவர் உருவாகி வரான்.
ஐயா, இல்ல, ஒண்ணே ஒண்ணு, 2026ல இதே மாதிரி சீமான் வந்து தனித்து நிக்கிறதா விருப்பமா, இல்ல ஏதோ கூட்டணியோட சேர்ந்து நின்னா எல்லாரும் நல்லா இருப்பாங்க?
அவர் தான் தனித்து தான் நிக்கிறாரு. தனித்து தான் புலி தனித்து தான் வேட்டையாடும்.
ஒவ்வொரு மைக்லயும் சொல்ற முதல் வார்த்தை தனிச்சுக்கிறதா சொல்றேன்.
புலி தனித்து தான் வேட்டையாடும்.
ஏன் அலட்சியமாக இருக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
விஜய் வந்ததுதான் வந்து ஒரு பெரிய
நாங்க நிரூபிச்சிட்டோங்க. என்ன அரசியல் அங்கீகாரம் பெற்றுட்டோம். 8% ஓட்டு
விஜய் வந்திருக்காரு. தமிழக வெற்றிக்காக விஜய் வந்திருக்காரு. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் அந்த பக்கம் போறதா ஒரு தகவல் இருக்கு.
வந்தாங்களா?
என்ன சொல்றாரு விஜய்?
விஜய் கூட நிறைய பேர் போறதா தகவல் இருக்கு. 5 வயசு ஓட்டு வச்சா விஜய் தான் முதலமைச்சர்.
நாங்க 8 விழுக்காடு வாக்கு கூட மாநில அங்கீகாரம் பெற்றிருக்கோம்.
பெற்றிருக்கிறோம்.
அவர் இது வரைக்கும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல.
அதை முதல்ல ப்ரூவ் பண்ணணும்ல.
அவரே எங்களை
தலைவா, அதெல்லாம் எங்க அண்ணா பேசிக்குவாரு, விடுங்க. நீங்க சொல்லுங்க.
சரி, ஓகே.
எல்லாருமே இருக்கணும். நாம் தமிழர் கட்சியுடைய ஸ்ட்ரென்த் எவ்வளவு தானே?
வடக்கு மாவட்டம் மட்டும்.
சொன்னீங்க. நான்.